கடவுளின் அவதாரத்தில் கூர்மை அவதாரம் என்று அதில் பார்த்தோம் என்றால் ஆமையை விஷ்ணுவுடைய அந்த உருவத்தில் இணைத்து காட்டியிருப்பார்கள். ஆமையை ஏன் போட்டு காண்பித்தார்கள் என்றால் நமக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. ஆனால் ஞானிகள் இதை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டியுள்ளார்கள். அதை குரு இங்கே உணர்த்துகின்றார்கள். உதாரணமாக விண்ணிலே தோன்றிய ஒரு உயிர் பூமிக்குள் விஜயம் செய்து தாவர இனங்களுடைய சத்தை உணவாக எடுத்து புழுவாக உருப்பெறுகின்றது. அதுவே வளர்ச்சியில் கண்ணுள்ள புழுவாகவும் வளர்ச்சி பெறுகிறது. ஒரு உதாரணத்திற்கு அந்த கண்ணுள்ள புழு ஒரு பாறையின் மீது நகர்ந்து செல்கிறது என்று வைத்துக்கொள்வோம். பாறையிலே முதலிலே அது நகர்ந்து செல்லும் பொழுது வெயில் இல்லை. ஆனால் செல்ல செல்ல வெயில் அதிகமாகின்றது, சூடும் அதிகமாகி வெயிலின் கடுமை, அதனால் பாறை சூடாக ஆரம்பிக்கின்றது. சூடு அதிகரிக்கும் பொழுது புழுவால் அதை தாங்க முடிவதில்லை. அப்ப அந்த சூடு தாங்காத நிலைகள் கொண்டு கண் கொண்டு தன்னை காத்துக்கொள்ளும் நிலையாக நாலாபுறமும் பார்க்கின்றது. அந்த பாறையை சுற்றி இருக்கக்கூடிய செடிகளும் எத்தனை விதமான செடிகளும் அதனுடைய நிழலும் இந்த புழுவிற்கு தெரிகின்றது. அதே சமயத்தில் இந்த வெயில் அந்த செடிகளிலே படும்பொழுது அதனுடைய மணமும் வெளிவருகின்றது. அப்பொழுது இதை இந்த வெயிலின் கடுமையிலிருந்து தப்புவதற்காக நாம் இப்பொழுது சந்தர்ப்பத்தில் திடீரென்று சிக்கலை மாட்டிக்கொண்டால் எப்படி நாம் நம்முடைய சிந்தனைகளை கண்கொண்டு செலுத்துவோமோ, இதுபோன்று இந்த புழு வெயிலிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் நினைவாக கூர்மையாக சுற்றி இருப்பதையெல்லாம் பார்க்கின்றது. அதிலிருந்து வரக்கூடிய மணத்தை புழுவின் கண்ணில் இருக்கக்கூடிய காந்த புலனறிவு சத்திய பாமா அந்த செடியினுடைய மணத்தை கவர்கின்றது, நிழலையும் கவர்கின்றது. எனவே இந்த கண்ணுக்குள் இருக்கக்கூடிய சக்தி அதை உணர்த்துகின்றது. அதாவது நிழல் அங்கே இருக்கின்றது என்ற நினைவை ஊட்டுகின்றது. நிழல் அங்கே இருக்கிறது என்று காட்டப்படும் பொழுது மூசிக வாகன சுவாசித்த உணர்வு கூர்மையாக கவனித்தது. அதை சுவாசிக்கும்படி செய்து அந்த நிழலுக்காக இந்த உடலை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி அழைத்துச் செல்கின்றது. அப்படி அழைத்துச் சென்றாலும் கூட இங்கே அடித்த வெப்பமும் இது ஏற்கனவே புழுவாக இருந்து உணவாக எதை உட்கொண்டு பழகியதோ அந்த செடியினுடைய மணமும் வேறு. ஆனால் நிழலுக்காக இதை தன்னை தற்காத்துக் கொள்ள இந்த மணத்தை நுகர்ந்து விடுகின்றது. இந்த செடியினுடைய மணத்தை இது நுகர்ந்த பின் புழுவினுடைய உடலுக்குள் அது வினையாக வித்துகளாக அணுக்களாக சேருகின்றது. ஆனால் தப்பித்து விட்டது. செடியை கண்கொண்டு படம் எடுத்தது. செடியின் உணர்வை சத்தியபாமா உணர்த்துகின்றது. உள்ளுக்குள் சென்ற பின் அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கும் இப்பொழுது சுவாசித்த செடியினுடைய மணத்திற்கும் எதிர்மறையாகின்றது.
உடலை காத்துக் கொள்வதற்குத்தான் இவ்வாறு நுகர்ந்தது. ஆனால் நுகர்ந்த உணர்வின் சத்து உள்ளே சேர்ந்து விடுகிறது. குரு இந்த இடத்தில் ஒரு உதாரணமும் சுட்டிக்காட்டுகின்றார். நாம் நல்லவராக இருக்கின்றோம், அன்புடன் பண்புடன் இருக்கின்றோம். ஒருவர் நம்மிடம் கஷ்டம் என்று சொன்னால் என்ன செய்கின்றோம்? ஐயோ பாவமே என்று அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு வைத்துக் கொள்கின்றோம். அதை கூர்மையாக கேட்டுக் கொள்கின்றோம். அவர் உணர்வுகள் எல்லாம் இங்கே வர ஆரம்பிக்கின்றது. நாம் நல்ல மனதுடன் இருக்கின்றோம். அவர் கஷ்டத்தை அப்படியா இப்படியா என்ன ஆகிவிட்டது என்று கூர்ந்து கேட்கப்படும் பொழுது அந்த உணர்வுகள் எல்லாம் மாறி, அதாவது அவரிடம் இருக்கக்கூடியது மாறி இங்கே நமக்குள் வந்து விடுகின்றது. அதான் மாறி அம்மா. அந்த சக்தி என்ன செய்கின்றது? கஷ்டப்படுவதை பார்த்தோம், நுகர்ந்தோம், அங்கே வேதனைப்பட்டோம், அதே உணர்வு இங்கே வேதனையாக வந்து விடுகின்றது. அதுதான் மாறி. அங்கே இருப்பது நமக்குள் மாறி வந்து விடுகின்றது. இதை போலத்தான் இந்த புழு வெயிலின் கடுமையால் வேதனைப்பட்டது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள கூர்மையாக எண்ணியது. கூர்மையான எண்ணப்படும் பொழுது அதனுடைய சந்தர்ப்பம் அங்கே சிக்கியது செடியினுடைய மணம். அது அதற்குள் வினையாக சேர்கின்றது. முதலிலே வேதனை சேர்ந்தது ஜூடு அதிகத்தினால். ஆனால் இரண்டாவது தன்னை தற்காத்துக் கொள்ள செடியினுடைய மணத்தை, அந்த நிழலை படம் எடுத்து அதை நுகர்கின்றது. இந்த இரண்டாவது இந்த உடலுக்குள் வந்த பின் எதிர்நிலையாகின்றது. ஒரு எலி வீட்டிற்குள் வந்துவிட்டால் தரையை தோண்டி வங்கு போட்டது போன்று இந்த புழுவின் உடலில் செடியினுடைய மணம் வங்கு போடுகின்றது. இந்த வினையின் சத்து வினைக்கு நாயகனாக இந்த உடலை மாற்றி அமைக்கக்கூடிய சத்தாக அடுத்த சரீரம் ஆமையாக பிறக்கின்றது. ஏனென்றால் வெயிலையும் நுகர்ந்தது, அந்த நிழலையும் நுகர்ந்தது. வெயிலின் கடுமையும் அதை தாங்கக்கூடிய சக்திக்கு செடியினுடைய சத்தை அந்த நிழலை நுகரப்படும் பொழுது கடுமையான ஓடு கொண்ட ஆமையாக இந்த புழு உருமாறுகின்றது. இதுதான் வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி என்று சொல்வது. ஆமையை தூக்கி நெருப்பிலே போட்டால் ஒன்றும் ஆகாது. அது ஜூட்டை தாங்கும் சக்தி கொண்டது. ஆக எந்த கொடுமை வெயிலினால் அது அவதிப்பட்டு அதை தாங்கக்கூடிய சக்தியாக அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று படமெடுத்து தாவர சத்தை நுகர்ந்து இணைத்து அது ஆமையாக உருப்பெற்றதோ அதனால் அதை தாங்கக்கூடிய சக்தி அதற்குண்டு. அந்த ஓட்டிலே பார்த்தாலும் வரி வரியாக இருக்கும். ஏனென்றால் கடவுள் அவதாரத்தில் இந்த ஆமையை போட்டதனுடைய நோக்கமே முதலிலே சொன்னது போன்று விண்ணிலே தோன்றிய உயிரணு பூமிக்குள் விஜயம் செய்து வளர்ச்சியின் பாதையிலே கண் தோன்றிய பின் புழுவாக இருப்பொழுது எப்படி ஆமையாக மாறுகிறது என்ற நிலையை, அது எதை கூர்மையாக உற்று நோக்கியதோ அந்த உணவின் சத்து அதனுடைய வளர்ச்சியாகி அடுத்த நிலைக்கு வந்தது போன்றுதான் நாம் இந்த மனிதனாக எப்படி வளர்ந்து வந்தோம் என்றால் இப்படித்தான் புழுவிலிருந்து எத்தனையோ கொடுமைகளிலிருந்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் தப்ப வேண்டும் என்று தீமையிலிருந்தும் கொடுமையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் தப்பிக்க வேண்டும் என்று கூர்மையாக உற்று நோக்கி அதில் நுகர்ந்த உணர்வின் சத்து உயிரால் உருவாக்கப்பட்டு அதற்கு தக்கதான் இந்த உடல் அமைப்பை இந்த உயிர் உருவாக்கி கொடுத்தது. அதனால்தான் நாராயணன் இங்கே பூமிக்குள் கூர்மையாக உற்று பார்த்து நுகர்ந்த உணர்வின் சத்தாக நமக்குள் இதை வளர்ச்சியின் பாதையிலே எதை கூர்மையாக உற்று நோக்குகின்றோமோ அதற்கு தக்க உருவாக்கி கொடுக்கின்றான். ஆக விண்ணுலக நாராயணன் என்று அவதாரமாக இதை காட்டி அந்த சத்து எப்படி வளர்ச்சியின் பாதைக்கு நம்மை ஒவ்வொரு உடலிலிருந்து அடுத்த உடல் பெறுகிறோம் என்பதை நாம் நம்மை அறிந்து கொள்ள மனிதனாக வளர்ச்சி பெற்று வந்த நிலையையும் இனி இந்த சரீரத்திலே முதலில் சொன்னது ஒன்று பிறருடைய கஷ்டத்தையோ துன்பத்தையோ நுகராதபடி அதிலெல்லாம் விடுபட்டு தீமைகளெல்லாம் ஒடுக்கி உணவை ஒளியாக மாற்றி விண்ணிலே ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மகரிஷி ஞானி உணர்வை அதை நமக்குள் கூர்மையாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உற்று நோக்கி நம்முடைய கூர்மையை அங்கே செலுத்தினோம் என்றால் இந்த மனித உடலை அது ஒளியின் சரீரமாக ஒளி உடலாக அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். அதனால்தான் கடவுளின் அவதாரத்தில் ஆமையை போட்டு கூர்மை கோப்பதான் அடுத்த உடல் என்று நாம் தெரிந்து கொள்ள இந்த உயிரான நிலையில் கொண்டு நாம் அடுத்த நிலை ஒளியின் சரீரமாக ஆவதற்குண்டான கூர்மை மகர்ஷிகள்பால் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் நமக்கு தெளிவாக காட்டுகின்றன. குருநாதர் அதை இங்கே ஆமையை போட்டிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நிலைகளை நாம் தெளிவாக தெரிந்து அதன் வழி செயல்பட வேண்டும் என்று இதில் உணர்த்துகின்றார்கள்.